ஹலோ ஆல், வணக்கம். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் வீடியோ போட்டிருந்தேன். பட் ரொம்ப கொஞ்சம் டைம் டிலே அப்படியே மறந்ததுனால இந்த வீடியோ இருக்கிறதே நான் பார்க்கலங்க. இன்றைக்கி தான் பார்த்தேன். ஸோ இது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கிளிப் வந்து வாங்கியிருந்தேன் மீஷோலேருந்து. ஸோ ஒன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்க்கும்போது அந்த கோல்டன் கலர்லாம் போயிட்டு இது அப்படியே ஒரு பொலிவிழந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வேஸ்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தா குந்தன் ஸ்டோன்ஸ் எங்கே இருந்தது. சரி, நம்ம ஏன் ஒரு ட்ரையல் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் பண்ணேன். ஸோ இது நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா, அதுக்காக தான். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஃபெவிகால் எடுத்துட்டேன். பட் நீங்கள் வந்து ஃபெவிகால் யூஸ் பண்ண வேணாம், B7000 use பண்ணிக்கோங்க. Because இது வந்து சர்ஃபேஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரஃப்பாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து பாலிஷ்டாக இருக்கிறதுனால ஃபெவிகால் யூஸ் பண்ணுறது கொஞ்ச நேரத்துக்கு நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் விட்டு வந்துடுது. ஸோ அதனால B7000 அந்த மாதிரி இல்லை நல்லா ஹெவி க்ளூ ஏதாவது இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு லிமிட் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கம் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த குந்தன் ஸ்டோன்ஸ் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை வச்சுக்கோங்க. நான் வந்து பிங்க் கலர் தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட பிங்க்கு அதுக்கப்புறம் வந்து கோல்டன் கலர் இருக்கிறனால நான் பிங்க் கலர் தான் எடுத்துட்டேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குந்தன் ஸ்டோன்ஸ் வச்சிங்கன்னா கொஞ்சம் ட்ரை ஆகிடும். ஸோ ஒரு 4-5 குந்தன் ஸ்டோன் வைக்கிற அளவுக்கு இல்லை ஹாஃப் ஹாஃபாக இல்லை குவார்ட்டர் குவார்ட்டராக வந்து கம் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் வச்சுக்கோங்க. இது வச்சு முடிச்சா இப்படியே கூட நீங்கள் வந்து ஹேர் கிளிப்பாக யூஸ் பண்ணிக்கலாங்க. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஹேரோட வச்சுட்டு போகும்போது அவ்வளோ அட்டகாசமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட வேறு என்ன colour, green colour, blue colour, orange colour, இல்லை எந்த கலர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் கோல்டன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து பிங்க் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட இன்னும் கொஞ்சம் அழகு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இது ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த ரெண்டு குந்தன் பிங்க் குந்தன் ஸ்டோனுக்கு நடுவில் மேலே கம் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து கோல்டன் கலர் வச்சுருக்கேன். ஸோ பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது, இப்போ பார்க்கும்போது கூட அந்தளவுக்கு உங்களுக்கு தெரியாது. பட் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் மார்னிங் சன்லைட்டு இல்லைன்னா நைட் வந்து அந்த நல்லா வெளிச்சமாக நல்லா லைட்டிங்காக இருக்கும்போது பார்க்கும்போது இந்த குந்தன் ஸ்டோன்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆகி வரும்போது செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் ரெண்டு ஸ்டோனுக்கு, ரெண்டு குந்தன் பிங்க் ஸ்டோனுக்கு நடுவில் கம் அப்ளை பண்ணிவிட்டு கோல்டன் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அப்படியே வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு மூணுக்கு நடுவில் இல்லை நாலுக்கு நடுவில் அப்படியே வைக்கிறதுனால வைக்கலாம், இல்லை இன்னும் கண்டினியூ பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். பட் எனக்கு வந்து நான் ரெண்டுக்கு நடுவில் வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நான் ட்ரை பண்ணேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ பார்க்க கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கா, நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு உடனே யூஸ் பண்ணிடாதீங்க. ஒரு 2-3-4 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க ட்ரை பண்ணிவிட்டு. ஈவன் நீங்கள் நைட் வச்சு நைட்லாம் செஞ்சுட்டு காலைல எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரை ஆகி செம்ம சூப்பராக இருக்குங்க. அப்படியே அந்த வெளிச்சத்தில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக அட்டகாசமாக இருந்தது. உங்களுக்கு இது ஃபோட்டோவில் அந்தளவுக்கு வந்து ஜட்ஜ் பண்ணியிருக்கான்னு தெரியல, பட் நேரில் செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எதுவுமே வேஸ்ட்னு தூக்கி போட்டுறாதீங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.